ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேரண்ட்டோட பையன் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கு டென் செகண்ட் டைம், கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆன்சர் பி, ஏன்னா அந்த பேரண்ட்டோட கண்ணு அந்த பையனோட கண்ணும் சேமாக இருக்குது, ப்ளூ கலர். இந்த அண்ணாவை யார் கொலை பண்ணான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கு ஃபைவ் செகண்ட் டைம், கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆன்சர் ஏ, ஏன்னா அவர் பெயிண்ட் பண்ணும்போது அவரை கொன்றிருக்காங்க, அதனால அந்த பெயிண்ட் வந்து அவர் கையில் ஒட்டிக்கிச்சு. இங்கே இருக்கிற புக்கை யார் திருடிருக்காங்க உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கு ஃபைவ் செகண்ட் டைம், கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆன்சர் ஏ, ஏன்னா அவர் அந்த புக் எடுக்கும்போது பக்கத்தில் அந்த காஃபி கொட்டி அவர் ஷர்ட்லாம் காஃபி ஆயிடுச்சு. தெரியல யாராக இருந்தால் இந்த எக்ஸாமுக்கு பிட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்கள யாரான்னு யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கு ten second time. Answer C, ஏன்னா அவரோட கேப்குள்ளே தான் இந்த பிட்டு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.